நம்முடைய எந்த ஒரு காணொலியிலுமே நீங்க ஃபர்ஸ்ட் கமாண்டா பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா பழனி கோவில் இன்டர்வியூ அப்டேட் என்னங்க ஆச்சு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கமாண்டை எல்லாருமே பார்ப்பீங்க. ஸோ பழனி அன்பர்கள், பழனி ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ண பக்த கோடிகளுக்கு வந்து ஒரு செய்தியை சொல்லலாம் தான் இன்றைய காணொலி. நம்ம ரொம்ப நாளா எதிர்பார்த்து கொண்டிருந்தேன், சரிங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா பழனி கோவிலில் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து 2023, 2024ல ரெண்டு வகையான கேட்டகரியில வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. 2023ல வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80,000 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. 2024லயுமே ஒரு 1 லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து இன்டர்வியூ வந்து இன்னுமே வைக்கலையேங்க அப்படின்னு ஏகப்பட்ட பேர் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து உங்களுக்கு நம்பிக்கை விட்டு விதமா வந்து இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை இவ்வளவு தூரம் வச்சிருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி இது வரைக்கும் நான் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா நம்ம வீடியோக்காகவே ஏகப்பட்ட பேர் காத்துட்டு இருப்பீங்க. இருந்தாலும் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப டிசப்பாயிண்டடா, ஏங்க இதுக்கெல்லாம் வீடியோ போடுறீங்க, அதெல்லாம் நாங்கள் மறந்துட்டோம் அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்றீங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச தகவல், அந்த அங்கங்க விசாரிச்ச தகவல் படி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாத இறுதியில வந்து நமக்கான அறிவிப்பு வெளியாகும். அதாவது இந்த மாத இறுதியில இருந்து கால் டீட் வந்து ரிலீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அது டேட் சொல்லிடுவாங்க. உங்களுக்கு வந்து ஆகஸ்ட்ல இருந்தே உங்களுக்கு வந்து இன்டர்வியூ ப்ராசஸ் நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி தகவல் நமக்கு கிடைச்சிருக்குங்க. ஸோ நம்ம வந்து நிறைய பேர்ட்ட விசாரிச்சு நம்ம வந்து எந்த அளவு அது இந்த மாதிரி நியூஸை கேதர் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கேதர் பண்ணி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாத இறுதியில வந்து நமக்கான கண்டிப்பா வந்து ஒரு அப்டேட் கிடைக்கும். ஒரு கால் டீட் வந்து ரிலீஸ் பண்றதுக்கான அப்டேட் கிடைக்கும். யாருக்குங்க வைப்பாங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரைமரியா வந்து அது ப்ரியாரிட்டியா வந்து பாத்தீங்கன்னா 2023 அப்ளிகேண்ட்டுக்கு தான் முதல்ல வந்து நடைபெறும். அப்ப 2024 அப்ளை பண்ண எங்களோட நிலைமை அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ஸோ அதுக்கு வந்துமே சேர்த்து கூட வைக்க வாய்ப்பு இருக்கு. இல்ல இதோட தொடர்ச்சியா வந்து அடுத்த மாசம் அடுத்த மாசம் கண்டினியூ பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாத இறுதியில நமக்கான கண்டிப்பான முறையில் தகவல் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இது போல இல்ல பிற கோவில்களுக்குமே நிறைய கோவில் வந்து அதே போல அடுத்தடுத்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ், அதாவது இன்டர்வியூ ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற செய்தி வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் காத்திருந்துட்டீங்க. ஸோ இந்த ஒரு மாசம் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு இன்டர்வியூக்கு சிறப்பாக தயாராகுங்க. ஸோ நம்ம வந்து தொடர்ந்து வந்து இதே போல தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எழுந்துருங்க. நம்பித்தான் ஆகணும், நம்பி இருப்போம். ஸோ நமக்கான வழிகாட்டுதல் இது வழி பிறக்கத்தான் செய்யும். ஏன்னா வந்து இப்போ இந்திய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எக்ஸாம்ஸ். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சமையல் உதவியாளர் சத்துணவுல போட்டாங்க, அங்கன்வாடி போட்டாங்க, ரேஷன் கடை ரிசல்ட் முடிஞ்சிருச்சு, அடுத்து தலையாரி போட போறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெக்ரூட்மெண்ட் வந்து கவர்மெண்ட் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? ஸோ நமக்கு தான் இன்னும் வந்து பெண்டிங்கா இருக்கு. அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஸோ வெகு விரைவில் நமக்கான இன்டர்வியூ வச்சுட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்புவோம். ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். இதே போல தகவலுக்கு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.